Peace be with you, ma'am. God bless you, ma'am. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களுக்கு சமாதானத்தை தந்தருளும். இன்றைக்கு உலகத்துல சமாதானமா இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்குது. தன்னோட உள்ளத்துல, தன்னோட இல்லத்துல, தான் வாழுற அந்த தெருவுல, தன்னோட ஊர்ல அமைதி இருக்குதா ஒரு மனுஷனுக்கு அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இன்றைக்கு புனித அசிசியின் 7வது நவநாள்ல நாம இருக்கிறோம். அமைதியின் நாயகன் புனித பிரான்சிஸ் அசிசி. அவர் எல்லாருக்குமே வந்து அமைதியை கொடுத்தாரு, அமைதியை வந்து எல்லா இடங்களையும் ப்ரொமோட் பண்ணாரு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அமைதி ஏற்படுத்துவோர் யாரு தெரியுங்களா? அவங்க கடவுளோட மக்களாம். இது எங்க சொல்லப்பட்டிருக்கு? நற்செய்தியில இருக்குது. மத்தேயு நற்செய்தியில நம்ம 5வது அதிகாரத்துல படிக்கிறோம், அமைதி ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள். ஸோ அதனாலதான் அவர் வந்து மறு கிறிஸ்து அப்படின்னு அழைக்கப்பட்டார். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி நீரும் நதியும் தான் வந்து மக்களுக்கு பெரிய ப்ராப்ளமாவே இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் சொல்றது. ஸோ அந்த காலத்துல நைல் நதியில வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்ஸுக்கும் வந்து எப்பவுமே வந்து பயங்கர சண்டை அந்த நதியின் காரணமாக. அப்ப ஏற்கனவே இவர் வந்து வார்ன் பண்றார் கிறிஸ்தவர்களை, நீங்க சண்டைக்கு போகாதீங்க, தோற்று போவீங்க அப்படின்ட்டு. இவங்க கேட்கல, போர் எடுத்து போறாங்க. ஆனா இவங்க வந்து திரும்பவும் வந்து அவங்களால வெற்றி பெற முடியல, தோத்துட்டு வந்துடுறாங்க. அகைன் பயங்கரமா பிளான் பண்றாங்க, எப்படி நாம வந்து முஸ்லிம்ஸை வந்து வெற்றி கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துலதான் இவர் யோசிக்கிறாரு, நான் என்ன பண்றது அப்படின்ட்டு. இவரு போறாரு, ஒரு போர் வீரனாக அல்ல, தலைவனாக அல்ல, மாறாக சாதாரண ஒரு தர்மம் கேட்டு போறவங்க போல, ஒரு பிச்சைக்காரவங்க போல போறாரு. போயிட்டு, நீ பண்ணது தப்பு, உன்னோட கடவுள் உனக்கு வந்து அமைதியை பற்றி சொல்லிக் கொடுக்கலையா, ஏன் இப்பெல்லாம் பிரச்சனை பண்ற அப்படின்னு அவங்கள்ட்ட பேசல. அந்த சுல்தானை போயிட்டு பார்த்து கிரீட் பண்றாரு, அவரை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. என் பேர் பிரான்சிஸ், நான் வந்து ஒரு கிறிஸ்டியன், எனக்கு வந்து கடவுள் அன்பு செய்ய சொல்லி கொடுத்திருக்காரு, மன்னிக்க சொல்லி கொடுத்திருக்காரு, எல்லாரையும் சகோதர சகோதரிகளா பார்க்க சொல்லி கொடுத்திருக்காரு. சோ இன்றையில இருந்து நீங்க என்னோட பிரதரு, நான் உங்களை லவ் பண்றேன், நான் உங்களோட அமைதியை ஏற்படுத்த விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தழுவுறாரு. அன்றிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா சகோதரர்களா இருந்தாங்க அப்படின்னு நம்ம வரலாறு படிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அமைதி ஏற்படுத்த ட்ரை பண்ணுவோம். ஸ்பெஷலி ஒரு மனுஷன் வந்து எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி சேலஞ்சஸ் எல்லாம் மீண்டு வந்து அமைதியா தூங்க போறது அப்படின்றது பெரிய ஒரு சேலஞ்சா இருக்குது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட, தெருக்கள்ல உள்ளவங்கள்ட்ட அமைதியை ஏற்படுத்துங்க. அமைதி நாயகன் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அந்த ஒரு கிரேஸை தர்றதுக்காக புனித பிரான்சிஸ் வழியா நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். பிளெஸிங்ஸ்.